ஆடி மாதம் அப்படின்னாக்கா இங்கே பல பேர் வந்து அது சூனிய மாதம் இல்லைன்னா அது பீடை மாதம் அப்படிங்கிற மாதிரியே ஒரு இப்போ ராஜயோகம் பெறணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்கா, சிவன் நினைச்சா கொடுக்க முடியாத எந்த ஒரு விஷயமே கிடையாது. அதனால தான் இப்போ நான் நான் சொல்கிற ஒரு விஷயத்த நீங்கள் கையில் இருங்க. அங்கே உங்களோட கர்ம வினையை தீர்க்கறதுக்கு உண்டான முதல் படி.
வணக்கம் சுவாமிஜி.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி ஆசி பலிதமாகட்டும். வணக்கம்.
ஆடி மாசம்னா என்ன? ஆடி மாசம் வந்து பிறந்த கதை எங்களுக்காக சொல்ல முடியுமா?
இப்போ ஆடி மாதம் அப்படின்னாக்கா இங்கே பல பேர் வந்து அது சூனிய மாதம் இல்லைன்னா அது பீடை மாதம் அப்படிங்கிற மாதிரியே ஒரு பேச்சு வழக்கில் அது இருந்துகிட்டே இருக்குது. ஆடி மாதங்கிறது பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா பெண் மாதம். அதை ஆடி ஏன் பெண்கிறாங்கன்னா, ஆடி மாதம் பார்த்தீங்கன்னாக்கா கடகம் ராசியில் வந்து சூரியன் சஞ்சரிப்பார். கடக ராசியை தான் வந்து அந்த மாதங்கிறது வந்து ஆடி மாதங்கிறது கடக மாதம். கடக ராசிங்கிறது வந்து ஒரு பெண்ணுக்கான கிரகம். பெண்ணுக்கான கிரகம்னா இப்போது கடகத்துக்கு யார் அதிபதி அப்படின்னு பார்த்தாக்கா சந்திரன். இப்போ இந்த சந்திரன்கிறது வந்து ஒரு பெண் தேவதைக்கு உரிய ஒரு கிரகம். இப்போ இந்த சந்திரன்கிற கிரகம் வந்து பெண்ணுக்குரியது. அது இல்லாமல் இந்த ஆடிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெண் தெய்வங்களுக்கு எல்லா இப்போ நம்ம சைவம் வைணவம் ரெண்டு நம்ம இதில் இருக்குது. இந்த சைவம் வைணவம் ஒரு சில மாதத்தில் ஒரு அவங்க ஒரு சில வழிபாடு செய்வாங்க, இவங்க செய்கிற வழிபாடு அவங்க ஒரு சிலர் பண்ண மாட்டாங்க. வைணவம் செய்கிற ஒரு வழிபாடு வந்து ஒரு சில மாதங்களில் சைவம் சார்ந்தவர்கள் செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு சில இதெல்லாம் இருக்குது. இப்போது இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் இவங்க இரு இருவரும் இணைந்து அனைவரும் ஒன்றா இணைஞ்சு ஒரு வழிபாடு செய்கிறாங்க. அம்மன் சார்ந்த ஒரு சில வழிபாடு பண்ணாங்கன்னா அது ஆடி மாதம் தான். இந்த ஆடி மாதங்கிறது வந்து ஏன் பெண்ணுக்காண்டி கொண்டாடணும்னா இப்போ இதுதான் அந்த பெண் தெய்வங்களை நம்ம போற்றி அந்த பெண் தெய்வங்களை மனதில் நிறுத்தி வழிபாடு செய்யறதுக்கு உண்டான ஒரு மாதம் தான். பெண் தெய்வங்களை போற்றுறதுக்கு உண்டான பெண் தெய்வங்களை வழிபாடு செஞ்சு அந்த ஊர் ஊர் தெய்வங்கள், காக்கும் தெய்வங்கள், நம்ம இஷ்ட தெய்வங்கள், குல தெய்வங்கள், இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரியான தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்கிறதுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு சிறப்பான மாதம். இன்னொன்று பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா ஆடி மாதங்கிறது வந்து இந்த நம்மளோட அம்மன் தெய்வங்கள் மற்ற தெய்வ பரிவாரங்கள் எல்லாமே கொஞ்சம் சக்தி இழந்து, சக்தி இழந்துன்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கிற காலகட்டம், ஒதுங்கி இருக்கிற காலகட்டம். இந்த காலகட்டத்தில் ஆடி மாதத்தில் நம்ம நம்மளோட அந்த தெய்வ பரிவாரங்கள் உயிர்ப்புடனும் சக்தியுடன் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சில அந்த வழிபாட்டு முறைகளை வழியெடுத்து செய்கிறது தான் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துக்கு இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குது. நேரம் கருதி நம்ம ஒன்றா நம்ம கேட்க கேட்க நம்ம ஒன்றா நம்ம சொன்னால் இதுதான் அந்த ஆடி மாதங்கிறது ஏன் பெண் மாதம், அந்த பெண் தெய்வங்களை ஏன் வழிபடுறோம்னா இதுதான். அந்த கிரகங்கள், இந்த ஆடி அது சம்மந்தப்பட்ட வர இது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பெண் தெய்வங்களை வழிபடுறதுக்கு உண்டான வழிபாட்டு முறைகள் இது எல்லாமே இந்த ஆடியை ஒத்து வர்றது. அதுக்காக இந்த வழிபாட்டு முறைகளை நம்ம செஞ்சோம்.
ராஜயோகம் அறிய என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் சுவாமிஜி? என்ன மாதிரி அந்த மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குல்ல, என்ன மாதிரி பரிகாரம் செஞ்சால் என்ன மாதிரி வந்து பலன்கள் நமக்கு கிடைக்கும்?
ம் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் இந்த ராஜயோகங்கிறது, ராஜாங்கிறது தானே ரா ராஜயோகங்கிறது. இப்போ ராஜா மாதிரியான ஒரு யோகம் எனக்கு வேணும் அப்படிங்கிறது பலரோட எண்ணமாக இருக்குது. இப்போ ராஜயோகம் பெறணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த ஆடி மாதம் அதுக்கான ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுக்கலாம். என்ன பண்ணலாம், என்ன பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்குண்டான ஒரு வழிமுறை சொல்லலாம். இதை செய்யும் போது என்னோட இப்போ அரசியல் இருக்கிறவங்க சரி, சினிமா துறையில் இருக்கிறவங்க சரி, இப்போ தொழில்துறையில் நம்ம நினச்ச இடத்த உச்சம் தொடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதை சார்ந்த ஸ்டூடெண்ட்கள் கூட இந்த ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுக்கலாம். இதை நம்ம செஞ்சால் செஞ்ச மாதிரி அதுக்குண்டான பலன் கிடைக்கும். அதுக்கான முதல் விதியை நீங்கள் விதைக்கிறீங்க, கண்டிப்பாக நீங்கள் அறுவடை செய்யலாம். இப்போ அதை இப்போ அதுக்கான அந்த உள்ள நம்ம அந்த விஷயத்துக்கு நான் டைரெக்டாகவே நான் வரேன். இப்போ என்ன பண்ணலான்னா, நம்மளோட அந்த பிறவியை பார்த்தீங்கன்னாக்கா ஊழ்வினை பயன்தான். ஒருத்தன் வந்து வாழ்க்கையில் கஷ்டப்படுறான், துன்பப்படுறான், துயரம் படுறான், அவன் எந்த ஒரு அவனோட வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுக்கான விஷயமே இல்லை, கெட்டது மட்டுமே நடந்துருக்கு, துயரமே வாழ்க்கையில் மிஞ்சிருக்கு, இல்லைன்னா வாழ்வோட சாவோட விழுமை நினைக்கிறேன், இப்படி பல பேர் புலம்பிட்டுருக்கான். இத்தனைக்கு காரண கார காரண காரகத்தை எது அப்படின்னு பார்த்தாக்கா அவனோட ஊழ்வினை தான். ஊழ்வினைங்கிறது இந்த கர்ம வினை. நம்ம ஒரு பிறவியில் செஞ்சதை இன்னைக்கு நம்ம அறுவடை செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ இந்த கர்ம வினை தீராம ஒருத்தனுக்கு நல்லது நடக்குமானா அதுக்கான வாய்ப்பே கிடையாது. கர்ம வினையை தீர்த்துக்க முடியுமானா கர்ம வினையை தீர்த்துக்க முடியாது. அதோட வீரியத்தை குறைச்சிக்கலாம், அதை கட்டுப்படுத்தலாம். அதை மீறி நம்ம ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு சில விஷயங்களை நம்ம பண்ணலாம். இது பண்ணால் நமக்கான வாழ்க்கையில அடுத்தடுத்த நிலைமைக்கு போறதுக்கு உண்டான, இப்போ நம்ம ரோட்ல போறோம், பள்ளம் இருக்கு, அந்த பள்ளத்தை மூடி வச்சுட்டு நம்ம அடுத்து கடந்து போனோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான். இப்போ அந்த மாதிரியான ஒரு சில விஷயத்தை நம்ம கையில் எடுக்கும் போது அந்த கர்ம வினையினோட வீரியத்தை குறைச்சிக்கிட்டாக்க ஆட்டோமேட்டிக்காக கடல்ல நீராடுறது ஒரு பெரிய புனித க கடல்ல நீராடுறது ஒரு பெரிய விஷயம். நமக்கு நம்மளோட கர்ம வினை குறையிறது ஒரு நல்ல ஒரு மகத்தான ஒரு விஷயம். இப்போ இந்த ராஜயோகம் பெறறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? ராஜா மாதிரி நான் வாழணும், இல்லை ராஜா மாதிரியான ராஜா மாதிரி நல்லதுக்கு மட்டும்தான் நம்ம சொல்றது, நல்ல விஷயங்களுக்காக மட்டும்தான் சொல்றோம். இப்போ ராஜயோகம் பெற என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, இப்போ வர பௌர்ணமி, பௌர்ணமி அன்னைக்கு இதை நீங்கள் இந்த விஷயத்தை, ஆடி பௌர்ணமிங்கிறது ஒரு சிறப்பான நாள். பௌர்ணமிங்கிறது எவ்வளோ மகத்தான நாளுங்கிறது தெரியும். பௌர்ணமிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஆடிங்கிறத பெண் பெண் மாதம், அதுவும் கடக ராசி சந்திரனுக்குரிய மாதம். இப்போ அதில் வந்து பௌர்ணமிங்கிறதே ஒரு பெ பெண் தெய்வத்தை பிரியக்கூடிய ஒரு நாள். இப்போ அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களோட குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அப்புறம் அந்த உங்களோட தூர இடங்கள்லாம் கனெக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், ஒரு கோயிலுக்கு போக சொல்கிறேன், அந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, ரா ராமநாதபுரம் மாவட்டத்தில் தேவிப்பட்டினம்ட்டு நான் அந்த பௌர்ணமி அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய காரியத்தை நீங்கள் இது பண்ணுங்க. என்னென்னா, ராமநாதபுரம் ஆடி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு பண்ணக்கூடிய இந்த விஷயம் நான் சொல்கிறேன். ஆ ராமநாதபுரம் மாவட்டத்தில் தேவிப்பட்டினம்ட்டு ஒரு இடம் இருக்குது. இங்கே நீங்கள் போய் அங்கே நவகிரகங்கள் அங்கே கடலுக்குள்ளே இருக்குது. அங்கே போய் அந்த கடலில் கிழக்கு பார்த்து நின்று ஒம்பது முறை அங்கே முங்கி எழுந்திரிச்சு உங்களை பிடிச்ச பிணி பீடை தரித்திரம் காரியத்தடை தொழிற்தடை எதுவாகினும் மாந்திரிக பிரச்சனை எதுவானாலும் இதோட நீங்கணும், துஷ்டங்கிரகம் ஏவல் எல்லாம் எதுனாலும் பொடி பொடியாக தீரணும், இதோட என்னோட கர்ம வினையெல்லாம் குறையணும் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பகவானை பார்த்து, அவர் தானே அனைத்துக்கும் அப்பன், அவரை பார்த்து அங்கே ஒம்பது முறை அந்த கடலில் நீராடி முங்கி எழுந்திரிச்சு அங்கேயே நான் நவகிரகங்களுக்கு அதை ஒம்பது முறை சுற்றி வந்து அங்கேருந்து கிளம்பி நேராக எங்கே வரீங்க அப்படின்னாக்கா, இப்போது சிவன் நினைச்சா கொடுக்க முடியாத எந்த ஒரு விஷயமே கிடையாது. அதனால தான் இப்போ நான் நான் சொல்கிற ஒரு விஷயத்த நீங்கள் கையில் இருங்க. அங்கே உங்களோட கர்ம வினையை தீர்க்கறதுக்கு உண்டான முதல் படி தேவிப்பட்டத்தில், அதாவது இந்த ஆடி அமாவாசை ஆடி பௌர்ணமி அன்னைக்கு இந்த விஷயத்தை கையில் எடுத்து நேராக அந்த தேவிப்பட்டினம் நீராடிட்டு அடுத்து எங்கே போகிறீங்க அப்படின்னாக்கா திரு உத்தரகோஷ மங்கை. இந்த திரு உத்தரகோஷ மங்கைக்கு என்ன சிறப்பு, இல்லை அவர் அந்த இடத்துக்கு என்ன சிறப்பு இவர் சொல்கிறாரு அப்படின்னு உங்களுக்கு எண்ணம் இருக்கலாம். ஆதி சிவன் ஆதி சிவன் கோயில் உலகத்திலேயே முதல் கோயில் எங்கே தோன்றுச்சு அப்படின்னாக்கா திரு உத்தரகோஷமங்கை. இந்த இடத்துல தான் முதல் சிவன் சிவாலயம் எங்கன்னா தோன்றின இடமே பார்த்தீங்கன்னா திரு உத்தரகோஷமங்கை தான். முதல் சிவனோட முதல் ஆரத்த தரிசனம் நடந்த இடமே இங்கே தான். முதல் ஆலயம்னாமே உலகத்தில் முதல் ஆலயம்னாமே இப்போ அது எந்த அளவுக்கு ஆதி பழமையானது, எந்த அளவுக்கு ஒரு சக்தி உள்ள இடங்கிறது தெரியும். இந்த இடத்துக்கு போனாவே முக்தி நிலை கிடைக்கும், வெற்றிக்கு உண்டான அடுத்த நிலைமைக்கு போகிறதுக்கு உண்டான வழி பிறக்கும். இப்போ அதுக்கு தான் அந்த இடத்துக்கு நான் போக சொல்ல. இப்போ அங்கே போய் மங்களநாதரை அங்கே போய் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஒரு அதாவது நீங்கள் அங்கே போய் உங்களோட காலம் அந்த இடத்துல படும்போது உங்களுக்கான உங்களோட கர்ம வினை நீங்கிறதுக்கு உண்டான முதல் படியாது. நீங்கள் அதான் க கடலில் நீராடிட்டு வரீங்க, இங்கே ஒரு பாதம் போய் சரணாகதியாகி அங்கே திருவாசகத்தை பாராயணம் பண்ணுங்க. இந்த இடத்துக்கு இன்னும் நிறைய சிறப்பு நம்ம சொல்லலாம். என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தாக்கா, திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், இன்னும் நம்ம ஏனைய சித்தர் பெருமக்கள், அப்புறம் அது போக யாருன்னு பார்த்தாக்கா நம்ம ராவணன். ராவணனுக்கு வந்து இவங்க எல்லாருக்குமே வந்து சிவன் வந்து காட்சி தந்த இடம் இதுதான் நம்ம திரு உத்தரகோஷமங்கை. இவங்களுக்கெல்லாம் வந்து காட்சி தந்த இடம், அருள் கடாட்சம் கிடைச்ச இடம் வந்து இந்த உத்தரகோஷமங்கை. அவ்வளோ ஒரு புண்ணிய ஸ்தலம். இப்போ அந்த இடத்துல நீங்கள் உட்காந்து அவர் சிவனை வழிபாடு செஞ்சுட்டு அங்கே மரகத லிங்கம் அங்கேயே பக்கத்தில் இருக்கும். இவர் பார்த்தீங்கன்னா சந்தன காப்பில் தான் வருஷம் முழுக்க இருப்பாப்புல. மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துல தான் அவருக்கு சந்தன காப்பு களையப்பட்டு அந்த ஒரு நாள் மட்டும் ஆருத்ரா தரிசனம் நடக்கும். இது வாழ்நாள் பாக்கியம். அதாவது ஒருத்தன் ஏழு ஏழு ஜென்மத்திலேயும் முடியாத ஒரு, அதாவது செஞ்ச பாவங்கள் தீர, இல்லை நம்மளோட ஒரு பெரிய புண்ணியம் கிடைக்கணும்னா இந்த ஆருத்ரா தரிசனம் மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த இங்கே வந்து அந்த சந்தன காப்பு கலைஞ்சு மாதத்தில் ஒரு முறை மட்டும், அந்த வருடத்தில் ஒரு முறை மட்டும் இந்த விஷயத்தை செய்வாங்க. இதை பார்க்கறது வாழ்க்கையில் பெரிய புண்ணியம் செஞ்சுருக்கணும். இந்த ஒரு காரியத்தை பண்ணுங்க. இங்கே இந்த இடத்துல உட்காந்து நீங்கள் திருவாசகத்தை பாராயணம் பண்ணிட்டு முடிஞ்சளவு ஒரு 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 மணி நேரமாவது அந்த இடத்துல நீங்கள் இருங்க. முடிஞ்சால் ஒரு நாள் கூட இங்கே தங்குறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் தங்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, இங்கே Raja Yogam பண்ணால் ராஜா ஒரு நாட்டோட ராஜா, அவனுக்கான வெற்றி தான் அவனுக்கு. ராஜானாவே அவனுக்கு வெற்றி தான் இங்கே ஆதி தேவதையாக இருக்கும். அந்த வெற்றிக்கு அதி தேவதை யாரு அப்படின்னாக்கா, இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ சோழமன்னன் இருக்கார் இல்லையா, அவருக்கான அதிதேவதை யாரு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வராகி அன்னை தான். இப்போ வராகி தான் அனைத்துக்குமான ஒரு வெற்றிக்கான அதிதேவதை. இப்போ வராகி அங்கேயே பக்கத்தில் உத்தரகோசமங்கையில் அங்கேயே பக்கத்துலேயே அவள் வராகி இருக்கா. இன்னொன்று என்ன, இவ சுயம்பு வராகி. இங்கே போய் அவளை போய் அவள் பாதம் அணிந்து வணங்கிட்டு அங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, ஏழு விளக்கு, உங்களால் நெய் விளக்கு, சுத்தமான நெய் கிடைச்சா வாங்கிட்டு போங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின எண்ணெயில் ஒரு ஏழு விளக்கு அந்த உத்தரகோசமங்கையில் அங்கே வந்து உங்களுக்கு பிரசாதமாக மஞ்சள் தான் தருவாங்க, அதை வாங்கிட்டு வாங்க. இங்கே ஏழு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அங்கே உட்கார்ந்து அம்மா அம்மாவோட பாதம் சரணாகதி ஆகிருங்க. உங்களோட கோரிக்கையை வைங்க, வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி வாங்க, உங்களோட செயலை செய்யுங்க. இது மாதிரி அதாவது இந்த வாழ்க்கையில் இந்த இடத்துக்கு போய் நீங்கள் போயிட்டு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, அடுத்தடுத்து இப்போ இந்த ஒரு நீங்கள் போயிட்டீங்க, இப்போ பண்ணிட்டு வந்துட்டீங்க, இப்போ அடுத்து என்ன பண்ணலாம், நம்ம வந்தாச்சு, உங்களோட அன்றாட வேலைகளை பணிகளை நீங்கள் எப்பவும் போல நீங்கள் செஞ்சுட்டுருக்கலாம், உங்களோட தொழில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். இப்போ இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு பஞ்சமிக்கும் சரி, அதாவது அமாவாசை முடிஞ்சும் சரி, பௌர்ணமி முடிஞ்சும் சரி, இந்த பஞ்சமியை க எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுன்னு பல பேருக்கு ஒரு குழப்பமாக இருக்கும். அமாவாசை முடிந்த ஐ ஐந்தாவது நாள், பௌர்ணமி முடிந்த ஐந்தாவது நாள் அன்று மாலை நீங்கள் வந்து வராய்க்காண்டி விரதம் இருந்து நீங்கள் அடுத்த நாளும், அதாவது நான்வெஜ் வேண்டாம், சைவ முறைப்படி நீங்கள் விரதம் வந்து அதுக்காண்டி பட்னி கிடக்கணும்லாம் அவசியம் இல்லை, சைவத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. அன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் விரதம் இருந்து இந்த வழிபாடை ஒவ்வொரு பஞ்சமிக்கும் நீங்கள் தொடுங்க. உங்களை உங்களுக்கு எதிரிங்கிற ஒரு இல்லாத ஒரு நிலை உண்டாகும். வாழ்க்கையில் Raja Yogam உண்டாகும், தொட்டது தொடங்கும், வெற்றி கிட்டும். இது மாதிரி ஒரு பெரிய வாழ்க்கையில் ஒரு வரப்பிரசாதம் எதுவும் கிடையாது. அதனால் இந்த ஆடி பௌர்ணமியை நீங்கள் கையில் எடுங்க, ராஜயோகத்தை பெறுங்க.